சிவகங்கையில் சிவகங்கை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பாக வழக்குரைஞர்கள் மூன்று முக்கிய சட்டங்களில் திருத்தம் கொண்டுவரும் மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்து வழக்குரைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை வழக்குரைஞர்கள் சங்கத்தின் சார்பில் இந்திய தண்டனைச் சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகிய முப்பெரும் சட்டங்களின் பிரிவுகளை முழுமையாக மாற்றி புதிய சட்டங்களாக தாக்கல் செய்துள்ளவற்றை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை எதிர்த்தும் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் இன்று சிவகங்கை வழக்கறிஞர்கள் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வாயில் முன்பு கவன ஈர்ப்பு கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கையில் வழக்கறிஞர்கள் வாயில் கருப்பு துணி கட்டி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சமஸ்கிருதத்தில் பெயர் மாற்றியும் மசோதாவில் பல்வேறு ஷரத்துக்களை புதிதாக திணித்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒன்றிய அரசின் நடவடிக்கைகளை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமான வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர்.